இன்றைக்கி நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல் வீடியோவு சூப்பர் நம்ம ஆளை தாங்க எடுத்திருக்கோம். அவர் காளை மாட்டுக்கு ஃபேமஸான ஆள். அவர் விற்று போக அவர் 3 மாடும் கையில் வச்சுருந்தார். அதை வச்சு நமக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவங்களோட நம்பரும் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணிக்கோங்க. சந்தையிலேயே அண்ணன் பேச்சு மட்டும் கொஞ்சம் தனியாக இருக்குங்க. அதை ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்சால் அடுத்த வீடியோவாக அதை நான் போட்டு விட்றேங்க. ரொம்ப காமெடியாகவும் கேட்க ஒரு நல்லாவும் இருக்குங்க அவர் பேச்சு மட்டும். முடிஞ்சால் நான் அடுத்த வீடியோவாக அதை போட்டு விட்றேன் கண்டிப்பாக.
அண்ணா, உங்க பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் சுப்புண்ணே.
சுப்பு. எங்க இருந்துண்ணா வாரீங்க?
எனக்கு ஊர் சிறியந்தூர்.
சிரியந்தூர். ஓகேண்ணே. சிரியந்தூர்ல இருந்து மேலப்பாளையம் சந்தைக்கு எப்போ அடிக்கடி வந்துருவீங்களா நீங்க?
எப்போதும் வருவேன்.
எப்போதும் வந்துருவீங்க. எப்போதும் என்னென்ன கொண்டு வருவீங்க நீங்க?
எப்போதுமே காளை மாடு, பசு மாடு.
காளை மாடு, பசு மாடு. அப்பனா நீங்க வந்து காளை மாடு தான் பெரும்பாலும் கொண்டு வருவீங்க.
காளை மாடு தான் நான் பெரும்பாலும் கொண்டு வருவேன். இப்ப காளை மாடு விற்பனை இல்லைனால அதை கொண்டு வரது இல்லை.
ஓகேண்ணே, ஓகே. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணே இருக்கு?
இன்னைக்கு நிலவரம் ரொம்ப மோசமா இருக்கு. வெட்டு மாடு நல்லா விற்கி, காளை மாடு
ஸோ வெட்டு மாடு மட்டும் தான் அதிகமா விக்கி, காளை மாடு அதிகமா விற்கல.
காலையில
ஓகே ஓகேண்ணே. கேட்க ஆளே இல்லையா?
யாருமே இல்லையே இது வரைக்கும்.
ஏன்னா பார்க்க எவ்வளவு பிரம்மாண்டமா அழகா இருக்கண்ணே. இதையா கேட்க ஆள் இல்ல?
சும்மா கேட்காங்க பாக்காங்க. இந்த ஒரு பெரிய பந்தய மாட்டுக்காரன், திரட்டு மாட்டுக்காரர், அவர் 95 ரூபாய்க்கு கேட்காரு.
எதானே?
இது ரெண்டையும்.
இது ரெண்டையும் 95 ரூபாய்க்கு தான் கேட்கறா?
ஆமா.
அடாடாடா, போச்சே. சரிண்ணே.
அதான்
இது என்ன ரேட்னா கொடுக்கலாம் இதை?
இது எப்படியும் 1.15 நாள் தான் கொடுப்போம்ண்ணே.
1.15 தான் கொடுப்பீங்க.
இதுக்கு எவ்வளவு கேட்டாலும் பேச்சு இல்லை.
எவ்வளவு கேட்டாலும் பேச்சு கிடையாது.
நம்ம கொடுத்தா தானே பிடிச்சிட்டு போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால கொடுக்க மாட்டேன்.
இது என்ன ரகம் சத்து, என்ன ரகத்தை சார்ந்ததுன்னு இது?
இது காங்கேயத்து மாட்டுல கொஞ்சம் கிராஸ் மாடு.
காங்கேயத்துல கிராஸ் மாடு. ஓகேண்ணே ஓகேண்ணே. என்ன கிராஸ்ண்ணே இது?
இது காங்கேய மாட்டுல காங்கேய மாடு தான் நாட்டு மாடு கிராஸ்.
காங்கேயமும் ஓ, நாட்டு மாட்டு கிராஸ். சரிண்ணே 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 சரிண்ணே. இது எப்போதும் உங்ககிட்ட காளை மாடு உண்டோண்ணே?
எப்பயும் உண்டு.
எப்பயுமே உண்டு.
என்னை யாரை கேட்டாலுமே காளை மாட்டு வியாபாரி சுப்புன்னு தான் சொல்லுவான்.
ஓ, காளை மாட்டு வியாபாரி சுப்புன்னு தான் சொல்லுவீங்க.
தப்பு கொண்டாடா.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இப்போ சொல்லுங்கண்ணே.
97 88 49 31 45.
ஆ ஆ ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. ஏன்னா மக்கள் யாரும் கொஞ்சம் விலையை அனுசரிச்சு கேட்டால் கொஞ்சம் பார்த்து கொடுங்கண்ணே.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே ஓகே.
கேட்டா தானே கொடுத்துடலாம்.
கண்டிப்பா.
கேட்கல யாரும், ஆளே இல்லை.
கேட்க மட்டும் ஆள் இல்லையோண்ணே? ஆளே இல்லைண்ணே.
இப்ப நம்ம ஆவலோட கிடந்து அதை மேய்ச்சிக்கிட்டு.
ஆ ஆ.
இன்றைக்கி சந்தையில் காளை மாடு நிறைய வந்துருந்துச்சுங்க. அதுலேயும் நாட்டு மாடு அதிகமாக வந்துருந்துச்சி. அதில் இந்த மாடு கொஞ்சம் தனியாகவே தெரிஞ்சுங்க. இது ஒரிஜினல் காங்கேயம் மாடுங்க. இது 4 பல்லு தான் போட்டிருந்துச்சு. 2 வருஷத்துல 3 வருஷம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் இது ஒரு வருஷம் வளர்ச்சி இருக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்போனா நான் இது கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் வளருங்க. இது பார்க்க பேட்டி கொடுக்க சொன்னாங்க இவரை. ஆனால் கூச்சப்பட்டு ரொம்ப முடியாதுன்ட்டார். நீங்கள் வீடியோ வேணால் எவ்வளோ வேணால் எடுத்துக்கங்கன்ட்டார். நல்ல ஒரு எடுப்பாக அழகாக இருந்த மாடுங்க இது.
அண்ணன் பேர் ஜேசுங்க. மேலப்பாளையத்துக்கு ரெண்டு காளை மாட்டோட வந்திருந்தாங்க. ரெண்டுமே பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சுங்க. ரெண்டு மாட்டையும் பாருங்கள். ஆனால் அண்ணனோட பேச்சில் ஒரு வருத்தமும் ஒரு வித கவலையும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அண்ணன் கொண்டு வந்த ரெண்டு மாடுமே மிக அருமையான மாடு. மாட்டுக்கு இணை சேர்க்கிறதுக்கோ அல்லது வண்டி இழுக்கிறதுக்கோ அண்ணனோட மாடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. அண்ணனோட நம்பர் வீடியோவில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அண்ணா, உங்க பேர் என்ன பேருண்ணே?
என் பேரு ஜேசு.
ஜேசு. எங்க இருந்து வாரீங்கண்ணே?
விகேபுரம்.
விகே போறோம் அண்ணே. இது என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
சந்தைக்கு தான் விற்க கொண்டு வந்திருக்கோம்.
இல்ல, என்ன மாடு? காளை மாடா இல்ல பஸ்?
இது காளை மாடு, ரெண்டும் கோழி காளை.
ரெண்டுமே பொலிக்காளை. சரிண்ணே சரிண்ணே. இது பொலிக்காளைனா எப்படிண்ணே இது?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. இல்ல எதுண்ணே?
அது கிரு கிராஸு. அது
அது கிரு கிராஸ்ண்ணே. என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணே இதை?
ரெண்டையும் 1 லட்ச ரூபா சொல்லி 90,000 சொல்லுதோம்.
ரெண்டையும் சேர்த்து 1 லட்சம் ரூபாய்ண்ணே? ஓகேண்ணே.
90,000னா கொடுத்துடலாங்க.
90,000னா கொடுக்கலாம்.
70 ரூபாய்க்கு கேட்காங்க.
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இது எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே ரெண்டும்?
நம்ம வாங்கினது 4 வருஷம்.
நீங்க வாங்கி 4 வருஷம்.
இல்ல இல்ல, நாம நேத்தான் வாங்கினோம்.
ஓ, நீங்க நேத்தா வாங்கினீங்களோ? சரி. எத்தனை பல்லு இருக்குண்ணே?
4 பல்லு.
4 பல்லு இருக்கு. ரெண்டுக்குமே 4 பல்லு இருக்கணும். இது என்ன மாடுண்ணே இது?
இது நாட்டு மாடு தான்.
இல்ல, என்ன வகையை சார்ந்தது?
கொஞ்சம் ஒட்டம் கிராஸ்.
என்னண்ணே?
ஒட்ட மாட்டுல கொஞ்சம் கிராஸ் ஆகலாம் மாடு.
ஒட்ட மாட்டுல கிராஸ் ஆன மாடு. இது பார்க்க கொஞ்சம் நல்ல கலரா அழகா இருக்குண்ணே.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணே இருக்கு?
இன்னைக்கு பரவாயில்ல, நம்ம மாடு விற்கல.
பரவாயில்ல, உங்க மாடு மட்டும் விற்கல. சரி.
நம்ம விலை கூட கொடுத்து வாங்கிட்டான்.
ஓ, நீங்க கொஞ்சம் கூட கொடுத்து வாங்கிட்டீங்களோ?
வாங்கிட்டனால விற்காம நிக்கி.
ஓ, உங்க நம்பர் மட்டும் சொல்லலாமாண்ணே? ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
99 99 52 39 17 06.
ஆ, ஓகேண்ணே. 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 ஓகே. ஒருவேளை விற்காம இருந்தா மக்களுக்கு தான் அனுசரிச்சு பார்த்து கொஞ்சம் கொடுத்துருங்க.
கொடுத்துருவோம்.
ஓகே.
உங்க தாத்தா பாட்டி எல்லாம் வேலை பார்த்துருக்கு. அதை பார்த்தா வேலை பார்த்தாங்களா? அந்த நன்றிக்கு பாட்டா.
இன்னைக்கு விற்காது, நாங்க வீட்டுக்கு தான் கொண்டு போக போறோம். இதை ரொம்ப நஷ்டத்துல கேட்காங்க.
ரொம்ப நஷ்டத்துல கேட்கறாங்கண்ணே.
25,000 ரூபா நஷ்டத்துல கேட்காங்க. நம்ம அவ்வளவு நஷ்டத்துக்கு விற்க முடியாது. இதை
அவ்வளோ ரூபா நஷ்டத்துக்கு விற்க முடியாது. அவ்வளோ ரூபா நஷ்டத்துக்கு வித்தாலும் நமக்கு கை ரொம்ப லாசாலான ஆகும். நீங்க வீட்டுக்கு தான் கொண்டு போக போறீங்கண்ணா?
காலைல 4 மணில இருந்து நட்டமா நிற்கும்.
ம்.
மேலப்பாளைய சந்தையில் இன்றைக்கும் ஒரு கிர்ரு வந்துட்டுங்க. இந்த கிர்ரு மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. நல்ல ஒரு அருமையான முகம், எடுப்பான உடம்பு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் இவர் வீடியோ கேட்டோம், பட் ஆனால் இவர் வீடியோ கொடுக்க மாட்டேன்ட்டார். நீங்கள் வீடியோ வேணால் எடுத்துக்கோங்க, என்னால் பேட்டிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க. சரி ஓகே, நம்ம எப்போதும் போல் அப்போனா நல்ல மாட்டை நம்ம வீடியோ எடுக்க தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த மாட்டை மட்டும் நம்ம வீடியோவாக பதிவு செஞ்சோங்க. இதோட மடி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வத்துப்பாலாக இருந்தாலும் மடி அவ்வளவு ஒரு பெருசாகவும் அழகாகவும் இருந்துச்சு. இதோட சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு சைஸாக இருந்துச்சு. ஆனால் மாடு இன்னும் வளரும். மொத்தமே இது வந்து முத ஈத்து தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாடு வந்து 25 ரூபா ஃபைனல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 20 கிர் மாடுகளை பொறுத்த வரைக்கும் விலை அதிகமாக கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மாடுகளை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நம்ம ஒரு வருஷம் மட்டும் பராமரித்தோம்னா கண்டிப்பான முறையில் பண்ணைக்கோ அல்லது நம்ம வீட்டு யூஸ்க்கோ நல்ல ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். இதோட இந்த மாட்டை சுற்றி எப்போதுமே 4-5 பேர் நின்றுக்கிட்டே இருந்தாங்க. மேக்ஸிமம் கேரளா வியாபாரிங்க தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் கடைசியில் வாங்கிட்டும் போனாங்க. அண்ணனும் இன்றைக்கி 2 காளை மாடு தான் கொண்டு வந்திருந்தாங்க. மேலப்பாளையத்தில் இன்றைக்கி காளை மாடுகள் அதிகம். இதையும் பற்றி தெளிவாக கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாட்டில் இந்த கலர் மிகவும் ரேராம்.
அண்ணா உங்க பேர் என்ன பேருண்ணே?
பேர் ராமர் கலைஞனே.
ராமர் கலைஞர். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
பவர் சத்திரங்கிட்ட ஆவடையனூர்.
பாவுச்சத்திரமாண்ணே.
ஆ
பாவுச்சத்திரத்துல இருந்து இங்க மெனக்கிட்டு வந்து இந்த மாடை விற்கிறதுக்காண்டி வந்திருக்கீங்க.
ஆ, விற்கிறது வந்து வாரம் வாரம் வருவானே.
வார வாரம் வருவீங்களாண்ணே? வார வாரம் வந்துருவீங்கண்ணே.
ஆ
வார வாரம் என்னென்ன கொண்டு வருவீங்கண்ணே?
வாரம் பசுக்கள், காளை, மூரி எல்லாம் வரும்.
ஆ, எல்லாம் கொண்டு வருவீங்கண்ணே.
ஆ
ஆனா காளை மாடு மட்டும் விற்க மாட்டீங்க, எல்லாம் கொண்டு வருவீங்க.
எல்லாம் வரும்.
எல்லாம் கொண்டு வருவீங்க. Okay okay. இது என்ன ரகத்தை சார்ந்ததுண்ணே? இது காங்கேயம் கிராஸ் இது பார்க்க நல்ல கலர் நல்ல சூப்பரா இருக்குண்ணே.
காங்கேயத்துல கிராஸ்னே. ஆ ரெண்டு பேர் ரெண்டு பல் தான்.
ரெண்டுமே ரெண்டு பல்லு தானா?
ரெண்டு ரெண்டு பல் தான்.
ரெண்டே பல்லு தானே.
ஆ
எத்தனை வருஷம் ஆகுதுண்ணே இது?
ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குள்ள இருக்கும்.
2.5 வருஷத்துக்குள்ளதான் இருக்கும். என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே நீங்க?
75 ரூபா சொல்லுதான், 68 ரூபாய் கேட்காங்க.
68 ரூபாய் கேக்குறாங்க.
ஆமா, 70,000 தான் கொடுத்துடலாம்.
70,000 கொடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் தான் பக்கத்துல வந்துட்டாங்கன்னா கொடுத்துருவீங்க.
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா. இது என்ன மாட்டுக்குன்னு கொடுப்பீங்க? இப்ப வந்து இது ரேஸுக்கு நல்லா இருக்குமா, இல்லைன்னா வண்டி இருக்கிறதுக்கு நல்லா இருக்குமாண்ணே?
எதுக்கு வேணா எந்த கதைக்கும் ஆகும்.
எந்த கதைக்கும் ஆகும்.
ஆ செருப்பு கலைக்கும் ஆகும்.
ஆ, வண்டி இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ.
Okay okay okay.
இது கலர் வந்து நல்ல கொஞ்சம் வித்தியாசமா, மத்த மாடுலாம் காளை மாடுனாலே ஒரு வெள்ளை கலரு கருப்பு கலர்ல இருக்கும். இது கொஞ்சம் நல்ல கலரா இருக்கானே இது?
செவல செவல.
சேவலை என்னண்ணே?
காங்கேயத்துல செவல.
சேவலை.
காரி இல்ல.
இந்த கலர் கொஞ்சம் கிடைக்காது என்னண்ணே?
காங்கேயத்துல செவல வராது, பூதம் காரி தான் வரும்.
ஓ சரிண்ணே, சரிண்ணே.